Hello, hi friends, good evening my friends and my families. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி, எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி என்ன டே உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். Wish you happy father's day அப்பா அண்டு அதர் ஃபாதர்ஸ். அப்பாங்கிறவங்க ரொம்ப இம்பார்ட்டான ஒரு விஷயம். அது எல்லா விஷயம் எல்லா லைஃப்லேயும் அது வந்து வர்றது தான். ஸோ அதனால் wish you happy birthday fathers. அப்பாங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பேஷன் நம்ம ஃபேமிலியில். அப்பா இல்லாமல் யாருமே சத்தியமாக வந்திருக்க முடியாது. ஸோ என்னை பொறுத்த அளவுக்கு ஃபேமிலியோட அப்பா அம்மா தான் யாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க இல்லாமல் யாருமே வர முடியாது. அவங்க லவ் கொடுக்காம நம்மளாலையும் வளர முடியாது. நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்கள் முன்னால் தெரிகிறேன் அப்படின்னா அதுக்கு என்னோடய ஃபாதர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்பாங்கிறது ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாய் ஃப்ரெண்ட் அந்த மாதிரி கூட நம்ம சொல்லலாம். நீங்கள் இந்த காணொலியில் என்ன நீங்கள் வஞ்சாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நான் தெரிகிறேன் அப்படின்னா அதுக்கு full and my father only my reason. So I love you so மச்ப்பா. நான் ஆக்சுவலி காலையிலே கோயில் போயிட்டு வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கும் நான் விஷயம் பண்ணிட்டேன். ஆனால் எங்கள் அப்பா ஒர்க்குக்கு போயிருக்காங்க, இன்னும் வந்து பார்க்கல. என்ன சொல்கிறாங்கன்னு வந்த பிறகு பார்க்கலாம். அதனால தான் அந்த வீடியோ போட்டுட்ருக்கேன் நான். ஆக்சுவலி எனக்கே தெரியல, நான் என்றைக்குமே எங்கள் அப்பா மேலே எவ்வளோ இந்த இயர் என்னன்னே தெரில. இந்த இயர் நான் ரொம்ப பாசம் வச்சுருக்கேன் எங்கள் அப்பா மேலே. எனக்கு என்ன சொல்கிறது, எப்படியும் இந்த வீடியோ எங்கள் அப்பா பார்ப்பாருன்னு எனக்கு தெரியும். கன்ஃபார்மாக என்னை சாயங்காலம் வந்து கேட்பாங்கன்னு எனக்கு அது தெரியும். ஆனால் நான் வந்து இன்னும் நான் சொல்லலை. ஸ்டேட்டஸ் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன், அவ்வளோதான். அது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆனால் என் பிரதர் வந்து நேற்றே விஷ் பண்ணிட்டான். ஆனால் எனக்கு எதுக்குன்னு தெரியல. ஆனால் அன்றைக்கி மார்னிங் தான் பார்த்தேன் இன்றைக்கி ஃபாதர்ஸ் டே அப்படிங்கிறத. ஸோ அதனால் அனைத்து அப்பா அம்மார்களுக்கும் இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள் அப்பா. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எங்கள் அப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாமே எங்கள் அப்பா தான். எனக்கு சின்ன வயசுலேருந்து எல்லாமே எங்கள் அம்மாவோட எங்கள் அப்பா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதுக்கு நான் இதுக்கு தான் என்னோடய ஓன் வாய்ஸில் நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். ஸோ அதனால் நான் ஓன் வாய்ஸில் போட்டதே இல்லை. எல்லாமே ரீல்ஸ், டான்ஸ், சாங்ஸ் அந்த மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். இவ்வளோ தூரம் நான் அவங்களோட பேசுனதே கிடையாது. ஆக்சுவலி அந்த சாங்க்கு மட்டும்தான் நான் டான்ஸ் பண்ணியிருக்கேன் அண்டு வீடியோ பண்ணியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி தான் உங்கள்கிட்ட நான் இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கெலாம் எங்கள் அப்பா மட்டும்தான் காரணம். எங்கள் அம்மாவோட எனக்கு எங்கள் அப்பா தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் அப்பாட்ட நான் இதுவரையாக நான் வெளியே காமிச்சதே இல்லை. என்னோடய ஃபுல் பவர் எல்லாமே என்னோடய அப்பா தான்.
ஸோ அதனால் எல்லார் லைஃபுக்குமே மற்றவங்கள நம்புறத விட அப்பா அம்மாவை நம்புறது ரொம்ப ரொம்ப நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு குட் லைஃப் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான் என்னை பொறுத்தவரைக்கும். இவ்வளோ தான் என்னோடய லைஃப். எங்கள் அப்பா அம்மா தான் என்னோடய லைஃப் எல்லாமே. நான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் உங்கள் முன்னால் நான் தெரிகிறேன் அப்படின்னா அதுக்கு எங்கள் அப்பா அம்மா மட்டும்தான் காரணம். So I love you so மச்ப்பா and I miss you. அப்போ எங்கள் அப்பா ஆக்சுவலி இங்கே இல்லை, ஆர்மியில் இருக்காங்க. அதனால் ஸோ நேற்று தான் லீவுக்கு வந்தாங்க. இன்னும் எங்கள் அப்பாவுக்கு தெரியாது. எங்கள் அப்பா இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க ஆக்சுவலி. ஆனால் பட் இந்த வீடியோ பார்த்தாலுமே எங்கள் அப்பா பயப்படுறது கிடையாது. இருந்தாலும் நான் ஒரு சஸ்பென்ஸ் மாதிரி இதை நான் உங்களுக்காண்டி சொல்கிறேன். ஸோ அதனால் எல்லாருமே அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்குவாங்க. பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே அப்பாவை தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் அப்படி தான், எங்கள் அப்பா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மாவுமே. ஏன்னா நான் உங்கள்கிட்ட இவ்வளோ நாள் ஆகுது ஓன் வாய்ஸில் பேசுறதும் கிடையாது, உங்களுக்கு நான் டேரெக்டாக நான் வீடியோ போட்டதும் கிடையாது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். I love you so மச்ப்பா and I miss you all you only you my boy friend. That's all. எனக்கு எல்லாமே நீங்கள் தான். இன்ன வரை நீங்கள் தான் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்கும் காரணமும் நீங்கள் தான். Thank you, thank you so மச்ப்பா. I love you so much. I love my God. எல்லாத்துக்குமே இந்த அனைத்து அப்பா அம்மார்களுக்கும் அண்டு மகள்மார்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம் பண்ணுறேன். 2025 இந்த வீடியோ போட்டிருக்கேன். Thank you, thank you so much, thank you so மச்ப்பா.